வேலூரு, tiruvannamalai மற்றும் திருப்பத்தூரிலே இருக்கும் javvad மலைன்னு ஒரு மலைத்தொடர் இருக்கு. இது கிழக்கு பக்கம் போய் நீண்டிருக்கு. காணக்கலாமே அங்க. javvad மலையின் இயற்கை அழகை பற்றி சொல்லப்போனால், அது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரத்து எண்ணூறு அடி உயரத்தில் உள்ளது. அந்த உயரமான இடத்தில் குளுமையான காலநிலை நிலவுவதால் கோடை காலத்தில் அங்கு சுற்றுலா சென்று குளுமையாக இருக்கலாம். அவ்வளவு சதக்கிற கூட இங்கு பயணிகளுக்கு ஒரு ஆனந்தமான அனுபவம் தருகிறது. javvad மலையில பீமன் அருவிய எங்களுக்கு சொல்லித் தரலாமா? சூப்பரான ஒரு சுற்றுலா ஸ்பாட் இருக்கு. tiruvannamalai மாவட்டத்துல ல இருந்து ஏகப்பட்டது இல்ல, சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தான். அங்க போனா நீங்க ரொம்ப மெச்சுப்பீங்க. javvad மலைகள் சுமார் இருநூற்று அறுபத்திரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பரந்திருக்கு. இந்த மலைகள் அமைதியான மலையேற்றத்துக்கு பெர்ஃபெக்ட். மலையேற்றம் பிரியர்களுக்கு ரொம்ப சிறப்பான இடமா இது இருக்கு. javvad மலை ஏரியால காவலூர்ல இருக்கிற வைணு பாப்பு வானாய்வகம் இந்திய வானியல் நிலையத்தோட முதன்மை வானாய்வகமா இருக்கு. இது வானியல் ஆய்வாளர்களுக்கு மிகவும் கவர்ச்சியான இடமா படுத்தப்பட்டு பார்க்கப்படுது. javvad மலைக்கு பெரும் பிரபல்யம் குறைவு. அதனால இங்க சுற்றுலாக்காரங்க அவ்வளவா வர்றதில்லை. அதனால இங்கே பொழுதை போக்குறதுக்கு அதிக செலவும் பண்ண தேவை இல்லை. திருவண்ணாமலையும் வேலூரும் கொஞ்சம் வெயில் காலத்துல javvad மலைக்கு போறாங்க. அங்க குளுகுளு காத்து அடிச்சுக்கும். பக்கத்துல பல அபூர்வமான பறவைகள் விடும் உறைவிடமும் கூட. அங்கே நிறைய பறவைகளை கண்டு ரசிக்கலாம். javvad மலையா அது மூலிகை மருத்துவம் பக்காவா பெற்ற இடம். அங்க கிடைக்கிற மூலிகைகளையே கொண்டு பல கஷ்டமான நோய்களையும் குணமாக்கற மருத்துவர்கள் இருக்காங்க. அங்க போய் பார்க்கலாம். javvad மலைக்கு போகும்போது அந்த மலை திருப்பத்தூர், வேலூர், tiruvannamalai இந்த மூணு மாவட்டத்துலயும் நடுவுல இருக்கு. அங்க போய்.